5552, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5552. மொத்தம் 55 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே தெலுங்கானா மாநிலத்தில் திருமால்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5450, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5450. 54 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. இதில் இப்போ தெலுங்கானாவில் மட்டுமே ஒரு 3 ஏபிஎம்சியில் நமக்கு வந்து முக்கியமாக துவரம் பருப்பு கிடைக்கிது மக்களே. இதில் முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு ஸ்பெஷல் விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா?